எல்லாரும் ஆமென் என்று சொல்லுங்க. நான் இதை ஏற்கனவே உங்களுக்கு இந்த சத்தியத்தை சொல்லியிருக்கிறேன். நமக்குள்ள எத்தனை மனுஷன் வாழ்ந்து கொண்டிருக்கிறா? என்ன சத்தமா? ரெண்டு மனுஷன். ஒண்ணு மாமிசீக மனுஷன், ரெண்டாவது ஆவிக்குரிய மனுஷன். ஒரு மனுஷன் மாமிசீக மனுஷன், ரெண்டாவது ஆவிக்குரிய மனுஷன். மாமிசீக மனுஷன் என்பது இந்த வெளிப்பிரகாரமான மனுஷன், ஆவிக்குரிய மனுஷன் என்பது உள்ளான மனுஷன். நேற்று இந்த மெசேஜ் எடுக்கிற பொழுதெல்லாம் எனக்குள்ள ஒரு பாட்டு என்ன தெரியுமா ஓடிட்டு இருந்துச்சு. அப்பதான் நினைச்ச, ஆண்டவர் இதை என்னை ரீஸ்டோர் பண்ணிட்டு இருக்கிறார். உள்ளார்ந்த மனிதன் நாளுக்கு நாள் புதிதாக்கப்படுகின்ற நேரம் இது. உள்ளார்ந்த மனிதன் நாளுக்கு நாள் புதிதாக்கப்படுகின்ற நேரம் இது. அப்ப என்ன உண்மையா சொல்றேன், நேற்று இந்த மெசேஜ் எடுக்க எடுக்க என்னோட ஆவியில் இந்த பாட்டு ஓடிட்டு இருந்துச்சு. அப்ப நினைச்சேன், அதனால தான் நான் அப்பல இவங்ககிட்ட சொன்னேன் பாத்தியா, இந்த இடத்துல வந்துடணும் எல்லாரும். எந்த மனுஷனை எழுப்பணுமாமா?